வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க இது. சைட்டு வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோட் ஃபேஸில் வந்துங்க ரைட் சைடில் அமைஞ்சிருக்குதுங்க இடம். இந்த காருக்கு அந்த சைடு தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. சுற்றியுமே வீடுங்க அப்பார்ட்மெண்ட்டுங்கன்னு இருக்குதுங்க. வந்தால் உடனே வீடு கட்டலாங்க. சப்போஸ் இல்லைன்னா லைன் வீடு கட்டி கூட வாடகைக்கு விடலாம். இல்லை கம்பெனி வேணாலும் கட்டிக்கலாங்க. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த பில்டிங் ஒட்டியே வந்துடுதுங்க. இதாங்க இடங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துடும். செவுத்தொட்டியே வந்துங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது இந்த இடங்க. மொத்தம் வந்துங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டே கால் சென்ட்டுங்க இது. இருபதுக்கு ஐம்பதுன்னு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒட்டியே வந்துடுதுங்க. இது இந்த ரைட் சைடில் இருக்கிற இடம் தானுங்க. வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இங்கே சின்டெக்ஸ் டேங்க் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் வந்துடும். மொத்தம் வந்துங்க இருபதுக்கு ஐம்பதுன்னு ரெண்டே கால் சென்ட்டுங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பறிச்சலுங்க. நெறிப்பறிச்சல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.